மாணவர்களே, இப்போ நற்பண்புகள் பற்றி நம்ம ஒரு கதை சொல்லலாமா? அது ஒரு கோடை காலம். அதாவது தலைப்பு, நற்பண்பு கதையோட தலைப்பு சூரியனும் மேகமும். அது கோடை காலம். சூரியனும் மேகமும் தங்கள் கடமையை செய்து கொண்டிருந்தன. ஒரு நாள் நண்பகல் நேரம் வெப்பம் அதிகமாக இருந்தது. சூரியனை கண்டு மேகத்திற்கு கோபம் வந்தது. சூரியனே, நீ காலை முதல் மாலை வரை எவ்வளவு வெப்பத்தை வீசுகிறாய். நீ சுட்டு எரிப்பதால் தான் மக்கள் நிழலை தேடி ஓடுகிறார்கள். என்னாலும் இந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை என்று மேகம் கோபமாக கூறியது. சூரியன் மேகத்தை பார்த்து, இதுதானே என் இயல்பு என்றது. நான் உன்னை மறைத்து மக்களுக்கு நிழல் தரப்போகிறேன். என்ன சொன்னது மேகம்? நான் உன்னை மறைத்து மக்களுக்கு நிழல் தரப்போகிறேன், அதனால் அவர்களுக்கு என்னை பிடி என்னைத்தான் பிடிக்கும் என்று மேகம் கூறியது. சூரியனும் சிரித்தபடி சரி என்றது. சூரியனும் சிரித்தபடி என்ன சொன்னுச்சு? சரின்னு சொன்னது. சூரியனை மறைத்து தன் பலத்தை காட்டியது மேகம். பதிலுக்கு சூரியனும் சுல் என்று அடித்தது. இதனால் மேகம் பொலிவு இழந்து மிகவும் வாடியது. சூரியனிடம் கோபித்ததை நினைத்து மனம் வருந்தியது. அடடா, சூரியன்ட்ட நம்ம ரொம்ப கோவிச்சுக்கிட்டோமே அப்படின்னு மேகம் வருத்தப்பட்டுச்சு. சூரியனே, நாம் ஒன்று சேர்ந்து நம் கடமையை செய்வோம். அப்போதுதான் மக்களும் நாமும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இதை நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறியது. யார் கூறியது? மேகம் கூறியது. சூரியனும் ஒப்புக்கொண்டது. சரி சரி, நீ சொல்றது சரிதான் அப்படின்னு. எப்போதும் போல சூரியனும் மேகமும் மகிழ்ச்சியாக அதன் அதன் கடமையை செய்ய தொடங்கின. கவனிங்க, இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆ சொல்லுங்க.
ஒத்துமையா இருக்கணும், சண்டை ஒத்துமையா இருக்கணும், சண்டை போடக்கூடாது.
ஆ இன்னொரு தடவை சொல்லுங்க, புரியல. ஆ ஒத்துமையாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது. சூப்பர், நல்ல கருத்து தான். ஆ ஆ கிளாப் பண்ணுங்க. உக்காருங்கடா. அதாவது அவரவர் குணம் வந்து எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும் இல்லையா?
அப்போ ஒவ்வொரு குணம், ஒவ்வொருவருடைய குணமும் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஒரே மாதிரி இருக்க முடியுமா? ஆ, ஒவ்வொருடைய குணமும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்? எல்லோருக்கும் பயன்படும்படி வாழ வேண்டும். சரியா? அனுசரித்தும் வாழணும், எல்லாருக்கும் பயன்படும்படி வாழணும். சரிங்களா? எல்லாரும் அப்படி இருக்க முடியுமா? அதே மாதிரி யாரையும் குறை சொல்லக்கூடாது. யாரையும் குறை சொல்லாமல் அவர்கள் அவர்கள் இயல்பில் நம்ம என்ன பண்ணணும்? உதவி செய்து மகிழ வேண்டும். சரி, சரியா குழந்தைகளே? இன்று நற்பண்பு கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.